உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
Welcome to comment show.
ம்.
இந்த வாரம் ஏகப்பட்ட கேள்விகள் வந்திருக்கு. அதெல்லாம் தாண்டி இந்த வாரம் இந்த கள்ளக்குறிச்சி இஷ்யூ பற்றி நம்ம வந்து பேசியிருந்தோம். அந்த தொடர்ந்து அதை பேசினப்ப கடந்த மூன்று நாளுமே சில பேர் திட்டினாங்க, சில பேர் வந்து பாராட்டவும் செஞ்சுருந்தாங்க, ஃபேர் ஜேர்னலிசம்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி நிறைய பேர் ஏன்டா இதை பற்றி எல்லாம் ஏன்டா பேச மாட்டேங்கிறாடா அப்படிலாம் வந்து கேட்டிருந்தாங்க. பட் வந்து மக்கள் சைட்ல இருந்து எது நியாயமோ அதை பற்றி தான் நம்ம வந்து பேச முடியும். எந்த சார்பும் கிடையாதுங்கிறத திரும்பவும் நம்ம வந்து சொல்லிக்கிறோம்.
ம்.
நிறைய பேர் உடனே இவங்க பிஜேபி சப்போர்ட்டர் அப்படிதான்ப்பா பேசுவாங்க அப்படிம்பாங்க.
ம். அதே தான் நம்ம மணிப்பூர் இஷ்யூ பேசினப்போ இவங்க டிஎம்கே சப்போர்ட் இருந்தாங்க.
அவங்க
நம்ம எல்லா இஷ்யூவையும் எடுத்து தான் பேசுறோம்.
சொம்பு ஊப்பி ரத்தத்தின் ரத்தம் இப்படிலாம் ஏதாவது அடைமொழி கொடுத்துட்டே தான் இருக்காங்க.
ம்.
சரி, ஓகே, தொடர்ந்து ஃபாலோ பண்ற அன்பு நேயர்களுக்கு வந்து என்னங்கிறத உண்மை தெரியும்.
ஆமா. ம். ஆமா. ஆ.
இதெல்லாம் தாண்டி சில விமர்சனமான கமெண்ட்ஸும் வந்திருந்தது. அதை வந்து இங்க படிக்க கடமைப்பட்டிருக்கோம்.
ஆமா.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம்.
இப்ராஹிம் சிஃபா அப்படிங்கிற அக்கௌண்ட்ல இருந்து உயிர் குடிக்கும் ரம்மி விளம்பரம் பாரம்பரியம் மிக்க விகடனில் வருவது வேதனை அளிக்கிறது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
ம்
அதுக்கு ரிப்ளை கமெண்ட்டும் வந்து விஸ்வநாதேஸ்வரன் அப்படிங்கிற ஒரு அக்கௌண்ட்ல வந்து ஊருக்கு தானா உபதேசம் அப்படிங்கிற வந்திருந்தது. இதுக்கு வந்து எழுபத்தி மூணு லைக்ஸ் எழுபத்தி அஞ்சு லைக்ஸ் கிட்ட வந்திருக்குது இந்த கமெண்ட்டுக்கு.
ஆமா, அதனால அது வந்து பேசிதான் ஆகணும்.
ம்.
என்ன காரணம்னா, நாங்க அந்த விளம்பரத்தை ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது. அது யூடியூப் தான் வந்து அதை விளம்பரத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணும். ஏன்னா நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோ ஏழு மணிக்கு பப்ளிஷ் ஆன உடனேயே நிறைய ஆயிரக்கணக்கான நேயர்கள் பார்க்கறதுனால உடனே யூடியூப் அல்காரிதம் அவங்கவுங்க எந்த ஏஜ் குரூப்போ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து விளம்பரத்தை வந்து கொடுக்குது.
ஆமா.
இப்போ நீங்க வந்து இருபதுல இருந்து முப்பது அப்படின்னா அந்த ரம்மி விளம்பரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. முக்கியமா ஆண்கள்லாம் நிறைய வாய்ப்பு வந்து இருக்கு. ஏன்னா இவங்க வந்து சீக்கிரம் அடிக்ட் ஆயிடுவாங்க அந்த கேம்லங்கிறதுக்காக வந்து கொடுக்குறாங்க. நம்ம இந்த விளம்பரத்தை மட்டும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியும்னு கேட்டால் அப்படி பண்ண முடியாது. ஏன்னா எந்த விளம்பரம் யாருக்கு வரப்போகுதுன்னு நமக்கு தெரியவே தெரியாது.
ம்.
ஏன்னா நான் ஒரு டைம் ஏழு மணிக்கு ஆன் பண்ணி பார்த்தா எனக்கு ஒரு விளம்பரம் வரும், வருண் ஆன் பண்ணி பார்த்தாருன்னா வருணுக்கு ஒரு விளம்பரம் வரும்.
ஆமா. இன்னொன்னு நம்ம எதை நிறைய சர்ச் பண்றோமோ அது ரிலேட்டடான விளம்பரங்களும் வர மாதிரி தான் யூடியூப் வந்து அல்காரிதம் செட் பண்றாங்க. இது விகடன்ல இருந்து வர விளம்பரம் கிடையாது.
ம்.
அதுவும் ஆன்லைன் ரம்மியை நம்ம விகடன்ல, ஜூனியர் விகடன்லையும் சரி, நம்ம இம்பர்ஃபெக்ஷன்லையும் சரி அடிச்சு துவச்சு தொங்க விட்டது நம்ம தான். ஸோ நம்ம அந்த விளம்பரத்துக்கும் நமக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம்.
யூடியூப் தான் கேட்கணும் நம்ம.
ஆமா, அதனால பொறுப்பு துறப்பு பதிவு பண்றோம். ஏன்னா நிறைய நேயர்கள் நம்ம இதை பத்தி பேசுறப்ப இதெல்லாம் சொல்லிட்டு தான் இருந்தாங்க, ரம்மி விளம்பரம் ரம்மி விளம்பரம்ங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம்.
ம்.
சில பேருக்கு அந்த விளம்பரத்தை நாங்க தான் டெலிகாஸ்ட் பண்ணுவோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். அப்படி கிடையவே கிடையாது.
ம்.
யூடியூபே அதை டெலிகாஸ்ட் பண்ணுது.
ஆமா, அது இடையில பேசிட்டு இருக்கும்போதே அந்த ஆடு வருது, நாங்க இல்ல அது. அடுத்த கேள்வி வந்து வினோத்குமார் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. இப்போ நம்ம மக்கள்லாம் தப்பு பண்ணா அரசாங்கம் நமக்கு வந்து பெனால்ட்டிலாம் போடுறாங்க.
ம்.
அரசாங்க அதிகாரிகள், கலெக்டர் மாதிரியான அதிகாரிகள்லாம் தப்பு பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு யாரு தண்டனை கொடுக்கறது, அவங்களுக்கு யாரு பெனால்ட்டி போடுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆமா, அரசாங்கத்தை யார் பெனால்ட்டி போடுறதும் கூடுதலா வந்து கேட்டிருக்காரு. மக்களாகிய நாம் எப்பயுமே ஒரு பாவப்பட்ட ஜீவன்கள் தான். அது வந்து அரசாங்கம் எதுக்கு எடுத்தாலும் வந்து ஃபைன் போடலாம், ஜப்தி பண்ணலாம், வீட்டை கூட இடிக்கிறாங்க வட மாநிலங்கள்ல, இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
ம்.
பட் அரசாங்க அதிகாரிகளுக்கு யார் பெனால்ட்டியோ இல்லை நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னா, ஒண்ணு அங்க இருக்கிற அரசாங்கம், ஆளுங்கட்சி அந்த அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்கலாம். அப்படி இல்லாட்டி நீதிமன்றம் மட்டும் தான் எடுக்க முடியும்.
ம்.
அது அரசாங்கத்து மேல இருந்தாலும் சரி, இல்ல அதிகாரிகள் மேல இருந்தாலும் சரி. இப்போ ஒரு குறிப்பிட்ட கலெக்டர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர், அவர் வந்து சொ-, சொல்றது ஒண்ணா இருக்கு, பட்டு வேற ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த நடவடிக்கை அவர் மேல நம்ம எடுக்கணும்னா நம்ம எடுக்க முடியாது. அந்த கவர்மெண்ட் எடுக்கலாம், ஏன்ப்பா அவர் பொய் சொன்னீங்க அப்படின்னு எடுக்கலாம். ஆனா கவர்மெண்ட் எடுக்குமான்னு கேட்டா கவர்மெண்ட் எப்பயுமே,
பணியிட மாற்றம் அந்த மாதிரி அவ்வளவுதான், அதோட நிறுத்திக்குவாங்க.
ஆமா, எப்பயுமே அவங்களுடைய அபீசிய அபிஷியல்ஸை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க, எந்த அரசாங்கமா இருந்தாலுமே சரி. அது வந்து பாஜக, காங்கிரஸ், டிஎம்கே, ஏடிஎம்கே. ஏன்னா அதிகாரிகள் அவங்க சொல்றதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க.
ம்.
அப்படி அவங்க நடவடிக்கை எடுத்தா அவங்களுமே நடவடிக்கை எடுத்துக்கிட்ட மாதிரி, அவங்க மேல தப்பு இருக்குங்கிறத ஒத்துக்கிற மாதிரி ஆயிடும்.
சில விஷயங்கள் அரசு சொல்ற விஷயங்களை செஞ்சு கொடுத்துருப்பாங்க. இவங்க வேற ஏதோ விஷயத்துல த தப்பு பண்ணும்போது உங்களுக்காக நான் செஞ்சேன்ல, என்னை எப்படி நீங்க தண்டிப்பீங்கன்னு கேள்வி கேட்கிற இடத்துக்கு கூட அந்த மாதிரியான பவர்ஃபுல்லான அதிகாரிகள் கூட பல அரசாங்கங்கள்லையும் இருக்காங்க.
ம்.
இதுல நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, போன ஏடிஎம்கே பீரியட்ல சிறப்பு டிஜிபியா இருந்தாரு ராஜேஷ் தாஸ். அவர் மேல வழக்கெல்லாம் போட்டாங்க. ஆனா அது ஏடிஎம்கே பீரியட்ல ரொம்ப கம்மியா தான் ஒரு ம-, மெத்தனமா தான் அந்த வழக்கை வந்து விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
டிஎம்கே வந்தோன்னு தான் தண்டனை கிடைச்சிது. ஆனா இவங்களுமே அவரை வந்து அரெஸ்ட் பண்ணலாம் இல்லை, அந்த தீர்ப்பு வந்தோன்னே அரெஸ்ட் பண்ணல.
ஆமா,
அவர் இப்ப மேல போய் ஸ்டே எல்லாம் வாங்கி வச்சிருக்காரு அந்த அரெஸ்ட்டுக்கு.
அது ஸ்டே வாங்குறதுக்கு முன்னாடி அவர் அரெஸ்ட் பண்ண கிடையாது. ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா அவர் வந்து சு-, சாவகாசமா சுத்திக்கிட்டு இருந்தாரு.
ம், ஆமா.
அவர் யாருக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாரோ அவர் ஐபிஎஸ் அதிகாரி கொடுத்துருக்காரு.
ம், ஆமா.
ஆஹ் அப்பயுமே அதான் லட்சணமா இருந்திருக்கு. இங்க அதிகாரிகள் மேல அரசாங்கம் எப்படி நடவடிக்கை எடுக்கிறது?
ம். ஆமா.
ஒரே ஒரு வழிதான் இருக்கு, நீதிமன்றம் மட்டும்தான். ஒரு பொதுநல வழக்கோ இல்ல பாதிக்கப்பட்டவங்க நீதிமன்றத்தை நாடினாங்க, இந்த அரசாங்க அதிகாரிகள்னால நான் பாதிக்கப்பட்டேன்னு நீதிமன்றத்தை நாடினாங்கன்னா நீதிமன்றம் ரெண்டு தடவையும் விசாரிச்சுட்டு அவங்க வேணா அபிஷியல் மேல தப்பு இருந்தா நடவடிக்கை எடுப்பாங்க.
நீதிமன்றம்
நீங்க சொன்ன மாதிரி பெனால்ட்டி போடுவாங்க, இல்ல தண்டனையும் கூட கொடுக்கலாம்.
தண்டனை. ம்.
அதுதான் ஒரே வழி. நம்ம அரசாங்கத்துக்கு தண்டனை கொடுக்கணும்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம ஜனநாயக கடமை ஆற்றி அந்த அரசாங்கத்துக்கு நம்ம பாடத்தை கத்துக் கொடுக்கலாம்.
ஆமா. முகேஷ் சாந்தாராம் அப்படிங்கிற யூடியூப் அக்கௌண்ட்ல இருந்து டாக் அபவுட் மாஞ்சோலை இஷ்யூன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மக்களோட எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்வியும் கேட்டிருந்தாங்க. மாஞ்சோலை அந்த இவ்வளவு தொண்ணூத்தொன்பது வருஷம் குத்தகைக்கு எடுத்தது எப்படின்லாம் கூட நம்மகிட்ட நிறைய நேயர்கள் பார்க்கும்போதெல்லாம் கூட கேட்குறாங்க, அதை பத்தி பேசுங்க அப்படின்ட்டு.
ஆமா, இந்த மாஞ்சோலை கிராமத்துல சுமார் ஐநூத்தி இருபத்தாறு குடும்பங்கள் இருக்கு.
ம்.
ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு, ஒரு ரெண்டாயிரத்தி நூறு பேருக்கு மேல அங்க வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க படிச்ச பள்ளி, அவங்களுடைய வீடு, அவங்களுடைய கோயில், அவங்களுடைய தேவாலயம், அவங்களுடைய முன்னோர் கல்லறை எல்லாமே அந்த பகுதியில தான் இருக்கு. இப்ப எல்லாத்தையும் அரசாங்கம் காலி பண்ணிட்டு உடனே கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி தான் உத்தரவு போட்டிருக்காங்க. இப்ப வந்து உயர்நீதிமன்றம் அதுக்கு வந்து ஸ்டே பண்ணிருக்காங்க. அந்த மக்களுக்கு நீங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ண போறீங்க, ஒரு இழப்பீடு எல்லாம் கொடுத்துட்டு நீங்க மாத்துங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க.
ம்.
ஆஹ் வெள்ளிக்கிழமை கூட வந்து இந்த வழக்கு வந்தது. சரி, தொண்ணூத்தொன்பது வருஷம் ஏன் கொடுத்தாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை தான். அதுக்கு நம்ம பின்னோக்கி வந்து போகணும்.
ம்.
பதினெட்டாம் நூற்றாண்டுல திருவாங்கூர் இளவரசர் மார்த்தாண்ட வர்மர் அப்ப ஏ-, வந்து ஒரு இளவரசர் திருவாங்கூர் இந்த மாதிரி சமஸ்தானம் இருந்தாலே பக்கத்து சமஸ்தானத்து கூட சண்டை போடுறது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும்.
ம்.
அப்ப மார்த்தாண்டவர்மர் என்ன பண்றாருன்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு வரைக்கும் பல்வேறு சமஸ்தானங்கள் கூட வந்து போர் புரியுறாரு. அதுல முக்கியமான ஒரு போர்ல சிங்கம்பட்டி ஜமீன் வந்து உதவி பண்றாங்க. சிங்கம்பட்டி ஜமீன் உதவி பண்றப்ப சிங்கம்பட்டியுடைய ஜமீன் வந்து இறந்து போயிடுறாரு. அதனால இந்த சிங்கம்பட்டி ஜமீனுக்கு இழப்பீடாக நம்ம கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாஞ்சோலை சுமார் எழுபத்தி நாலாயிரம் ஏக்கர் பசுமையான ஒரு பூமியை அந்த சிங்கப்பட்டி ஜமீனுக்கு கொடுக்கிறாரு மார்த்தாண்டவர்மர் திருவாங்கூர் இளவரசர்.
ம். ஓகே. ம்.
அதற்கு பிறகு அந்த எழுபத்தி நாலாயிரம் ஏக்கரும் வந்து சிங்கம்பட்டி ஜமீன் கிட்ட தான் இருக்கு. அதற்கு பிறகு இருபதாம் நூற்றாண்டுல சிங்கம்பட்டி சிவசுப்பிரமணிய தீர்த்தாபதி அப்படின்னு ஒருத்தர் என்ன பண்றாருன்னா அங்க மாஞ்சோலையிலிருந்து கிளம்பி இங்க சென்னையில இருந்து படிக்க வர்றாரு.
ம். ம்.
அப்ப அவர் கூட நிறைய இளவரசர்லாம் படிக்க வராங்க. அந்த கடம்பூர் இளவரசர் நிறைய பேர் படிக்க வராங்க.
ம்ஹ்ம்.
அப்ப இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா அந்த கல்லூரியுடைய துணை முதல்வர் கிளவுமெண்ட் அப்படிங்கிற கொலை பண்ணிடுறாங்க.
ஓ! பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல.
பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலேயே துணை முதல்வரை கொலை பண்ணிடுறாங்க. இந்த வழக்கு வந்து நடக்குது. அந்த கடம்பூர் இளவரசரையும் இந்த சிங்கம்பட்டி ஜமீன் இளவரசரையும் தூக்கி ஜெயில வந்து போட்டுறாங்க. அப்ப இவங்க வெளியே வரணும்னு ஆசைப்படுறாங்க. அப்பதான் வழக்கறிஞர் ரிச்மண்ட் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் அவங்க நாடுறாங்க. அதுக்கு அவர் வந்து எவ்வளவு ஃபீஸ் கேட்டிருக்காருன்னா மூணு லட்சம் ரூபா கேட்டிருக்காரு.
ம்.
எப்ப?
அப்பயே.
ஆயிரத்தி எழுநூத்தி ஆறு, சுமார் வந்து ரெண்டு நூற்றாண்டுக்கு முன்னாடி அவ்வளவு ஃபீஸ் வந்து கேட்டிருக்காரு.
ம். ஓகே.
அவர் வந்து வாதாடி ரெண்டு பேரையுமே விடுவிக்கவும் வந்து செஞ்சிடறாரு. அதனால ஃபீஸை கொடுக்கணுமேங்கிறதுக்காக தான் சுமார் அந்த எழுபத்தி நாலாயிரம் ஏக்கர் கொடுத்திருந்தாருல்ல திருவாங்கூர் இளவரசர் சிங்கம்பட்டி ஜமீன் கிட்ட, அதுல இருக்கிற எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி மூணு புள்ளி அஞ்சு ஏழு ஏக்கரை பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் லிமிடெடுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு குத்தகை கொடுக்குறாரு சிங்கம்பட்டி இளவரசர் சிவசுப்பிரமணிய தீர்த்தாபதி.
ம். ம்ஹ்ம். ஓஹோ! ம்.
இப்ப இந்த எட்டாயிரத்தி சொச்சம் ஏக்கர் இருந்தா கூட சுமார் ஆயிரம் ஏக்கர்ல தான் இந்த தேயிலை விவசாயங்கிறது நடக்குது. தேயிலை தாண்டி இந்த மிளகு நிறைய அந்த மலையில என்னென்னலாம் உற்பத்தி பண்ணணும் அதெல்லாம் வந்து பண்றாங்க.
ம்.
ஐநூறு ஏக்கர்ல வந்து அவங்களுடைய வாழ்விடம் வந்து இருக்கு. மீதி ஏக்கர் எல்லாமே ஒரு வனப்பகுதியை தான் வந்து இருக்கு. இதுல என்ன நடக்குதுன்னா, சுதந்திரத்துக்கு பிறகு இருக்கிற சமஸ்தானங்கள் இருக்கிற எல்லா அந்த லேண்டுமே அரசாங்கம் கையகப்படுத்துது. ஆனா இதுக்கு வந்து குத்தகைக்கு விட்டதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல தமிழ்நாடு அரசு வந்து ஒரு ஜியோ போடுறாங்க. குத்தகை முடிஞ்சோடனே நீங்க தமிழ்நாடு அரசுகிட்ட ஒப்படைச்சணுங்கிறதா அந்த ஜியோல வந்து சொல்லப்பட்டது.
ம்ஹ்ம்.
அப்ப ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு களக்காடு அந்த முண்டத்துறை பகுதி வந்து புலிகள் காப்பகமா அறிவிக்கப்படுது. இந்த புலிகள் காப்பகமா அறிவிக்கப்பட்டதை எதிர்த்து, ஏன்னா இந்த லேண்டு கொஞ்சம் லேண்டு வந்து இங்கதான் வருது, சிங்கம்பட்டி ஜமீன் தான் இருந்திருக்கு. அந்த லேண்டை தான் வந்து கார்பரேஷன் லிமிடெடுக்கு வந்து அந்த பிசிசிடிசி அந்த நிறுவனத்துக்கு வந்து குத்தகை வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த நிறுவனம் எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுல நீதிமன்றத்தை நா-, நா-, நாடுறாங்க.
ம்.
இப்ப நீதிமன்றம் நமக்கு தெரியும்ல, லேண்டு போனாலே எவ்வளவு கேஸ் எவ்வளவு வருஷமா இழுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழமை நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றம், அப்புறம் உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வர்ற, வர்ற வரைக்கும் எவ்வளவு வருஷம் ஆயிடுச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல உச்ச நீதிமன்றம் ஆமா நீ குத்தகை முடிஞ்ச உடனே அந்த லேண்ட் அரசாங்கம் ஒப்படைக்கணும்னு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க.
ம். ஓகே. ஆ.
அவங்க உச்ச நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அதை வந்து அந்த தீர்ப்பு வந்து உறுதி செய்யறாங்க. எல்லா நீதிமன்றமும் அது வந்து உறுதி செய்யப்படுது. சரி, குத்தகை முடிஞ்சோடனே நாங்க கிளம்புறோம்னு சொல்றாங்க அந்த பிபிடிசி நிறுவனம்.
ம்.
இதுக்கு நடுவுல அவங்க கிட்டத்தட்ட ஐந்து தலைமுறையா திருநெல்வேலியில இருக்க மக்கள் வந்து மாஞ்சோலை தான் வந்து வசிச்சிருக்காங்க. அதே மாதிரி கேரளால இருந்து பல பகுதியில இருந்து அந்த மக்கள் இந்த மாஞ்சோலை தான் வசிச்சிருக்காங்க. அவங்களுக்கான அந்த பல் எல்லாமே அங்க இருக்குன்னு சொல்லலாம். கவர்மெண்டோட எல்லா ஃபெசிலிட்டிஸுமே அங்க இருக்கு, ரேஷன் கடை இருக்கு, எல்லாமே அங்க இருக்கு.
ம்.
ஆஹ் இப்போ அதோடைய அக்ரிமெண்ட் எப்ப முடியுதுன்னா, ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல தான் வந்து முடியுது. ஆனா கூட முன்னாடியே அவங்க வந்து முடிச்சிடுறாங்க. அந்த ஜூன் பதினாலாம் தேதியோட நாங்க அந்த கம்பெனியை நாங்க க்ளோஸ் பண்றோம் அப்படின்னு வந்து அறிவிப்பு வந்த உடனே அங்க வந்து பெரிய ஒரு ஓலம் தான் கேட்டிருக்கு. நான்கு தலைமுறையா வந்து அவங்க தான் இருந்திருக்காங்க. அந்த மாஞ்சோலை கிராமத்தை தாண்டி வெளியே இடத்துக்கு போனா கூட ஜஸ்ட் ஒரு நாள் ரெண்டு நாள் போயிட்டு வந்துருவாங்க, திருப்பி அங்க தான் இருப்பாங்க. அந்த குளிர்லயே அந்த இயற்கையோடய வாழ்ந்த மக்கள் திடீர்னு நீங்க வந்து க-, அந்த மாஞ்சோலை விட்டுட்டு போங்கன்னா எங்க வந்து போவாங்க. இந்த மாஞ்சோலைன்னு வந்து குறிப்பிடுறது இந்த காக்காச்சி, குதிரை வெட்டி, இந்த நாலு மூக்கு, இதை சேர்த்து உள்ளடக்கிய பகுதி தான் மாஞ்சோலைன்னு வந்து குறிப்பிடுறாங்க.
ம்.
இப்ப அதில் இருக்கிற ஒரு பெண் தான் அமுதாங்கிறவங்க தான் வந்து நீதிமன்றத்தை நாடினாங்க. அஹ் அவங்க என்னென்ன கோரிக்கைகள் வைக்கிறாங்கன்னா, இங்க இருக்கிற மக்களுக்கு அரசாங்கம் வந்து வேலை கொடுக்கணும், அடுத்து நாங்க கட்டத்துக்கு போற வரைக்கும் மாசம் வந்து பத்தாயிரம் ரூபாய் அந்த பணம் கொடுக்கணும், நிறைய கோரிக்கைலாம் வந்து வச்சிருக்காங்க. அரசாங்கத்திட்ட வழக்கா வந்து போட்டுருக்காங்க.
ம்.
இப்ப இதை விசாரிச்ச நீதிமன்றம் வந்து அந்த மக்கள் வாழ்வாதாரத்துக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுத்துட்டு அந்த மக்களை அப்புறப்படுத்துங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இப்ப அந்த வழக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்போதைக்கு அந்த மக்கள் அங்கிருந்து வெளியேற மாட்டாங்கன்னு வந்து தெரியுது.
ஆமா. ஏன்னா தடை விதிச்சிருக்காங்க நீதிமன்றம். அந்த தடை காலம் முடிஞ்சது. இப்ப நீட்டிச்சும் இருக்காங்க. இந்த மக்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட கோரிக்கையா இருக்கும். தமிழக அரசு இத கண்டிப்பா கவனிக்கணும் இந்த இஷ்யூவ.
ஆமா, ஆக்சுவலி தேயிலை எங்க அது எடுத்தாலுமே அது ஒரு பெரிய ஒரு வரலாறு தான்.
ம். <laughs>
அந்த தொழிலாளர்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டு அப்படிதான் இருந்திருக்காங்க. தேயிலை எந்த வரலாறு எடுத்தாலும், எந்த தோட்டத்தோட எந்த எஸ்டேட் வரலாறு எடுத்தாலும் அப்படிதான் இருக்கு.
ஆமா. எல்லா எஸ்டேட் வரலாறும் இருக்கும். கொடநாடு எஸ்டேட் வரலாறு தான் என்ன நடந்துச்சுங்கிறது இப்போ வரை தெரியல. அ இன்னும் விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க திமுக கவர்மெண்ட் வந்தும். நம்ம நேயர் பார்த்தசாரதி லோகநாதன் அப்படிங்கிறவரு ஒரு விஷயம் அனுப்பிச்சிருந்தாரு. சௌரவ் அப்படிங்கிற ஒரு பவுலரை பத்தி. அவர் வந்து கிரிக்கெட்டரே கிடையாது, ஒரு ஃபுல் டைம் சாஃப்ட்வேர் இன்ஜினியர். ஆனா வந்து ரோஹித் சர்மா, விராட் கோலியோட விக்கெட்லாம் எடுத்திருக்காருங்கிற மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. யார் அவர் அப்படின்னு போய் பார்க்கும்போது அவர் இந்தியாவை சேர்ந்தவர்.
டி டுவெண்ட்டி விளையாடுறாரா?
டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் விளையாடுறாரு, ஆனால் இந்தியா கிடையாது, அமெரிக்காவுக்கு விளையாடுறாரு.
ஆ, ஓகே.
அந்த அமெரிக்கன் கிரிக்கெட் டீம் வந்து ஒரு ஐபிஎல் டீம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அதுல விளையாடுறதுல ஏழு இந்தியன் பிளேயர்ஸ், நாலு ஃபாரின் பிளேயர்ஸ், இப்படிதான் ஐபிஎல் டீம் இருக்கணும்னு ஒரு ரூல் இருக்கு. அது மாதிரி அவங்க விளையாடிட்டு இருக்காங்க அமெரிக்கா டீம்.
ம்.
அதுல நிறைய வந்து இந்திய வீரர்கள் வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்த வீரர்கள் இருக்காங்க. அதுல இந்த சௌரவ் நெட்ரா வால்கர் அவரும் இருக்காரு. இவர் மகாராஷ்டிரால மும்பையில தான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் சொல்றாங்க.
ம்.
இவர் ஒரு மேட்ச்ல என்ன பண்ணியிருக்காருன்னா, சின்ன வயசுல ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துல அவர் வந்து ஒரு லோக்கல் மேட்ச்ல யுவராஜ் சிங், இந்தியாவோட one of the best batsman, அவரை வந்து அவுட், அவர் விக்கெட் எடுத்திருக்காரு அவரோட.
ம். ஆறு பால் ஆறு சிக்ஸ் அடிச்சவரு. இது வரைக்கும் அந்த யாரும் பிரேக் பண்ண முடியாத.
ஆமா. ஆமா. அத வந்து அவரு அவரை வந்து விக்கெட் எடுத்தோம்னா அவருக்கே யுவராஜ் சிங்க்கே இவரை புடிச்சு போய் நீங்க யாரு என்ன எல்லாம் விசாரிச்சிருக்காரு. அதுக்கடுத்து வந்து பிசிசிஐயும் அவரை நோட் பண்ணியிருக்கு. நோட் பண்ணிட்டு இவரை பிசிசிஐ கார்பரேட் டிராஃபி வந்து ஒன்று நடத்தியிருக்காங்க.
ம்.
அதுல வந்து சுரேஷ் ரெய்னா, இந்த மாதிரியான முக்கியமான பிளேயர்ஸ், ராபின் உத்தப்பா, இந்த மாதிரியான பிளேயர்ஸோட இவரும் வந்து பவுலரா அந்த டீம்லலாம் விளையாடி இருக்காரு.
ம்.
விளையாடிட்டு under nineteen world cup Indian டீமுக்கு விளையாடி இருக்காரு அண்டர் நைன்டீன்ல.
ம். ம்.
அங்கே விளையாடினப்போ வந்து இவரோட அந்த கே எல் ராகுல், உனட்கட், அதே மாதிரி மயங்க் அகர்வால், இந்த மாதிரி இப்போ இந்தியன் டீம்ல உள்ள பிளேயர்ஸ் எல்லாம் வந்து விளையாடி இருக்காங்க.
ம்.
அதுலேயும் ஓரளவு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஆனால் அவருக்கு வந்து அதுக்கப்புறம் அந்த இந்தியன் டீம்ல இடம் கிடைக்காத மாதிரியே தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருந்ததுனால அப்புறம் அவர் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக மாறிட்டார். அவரோட படிப்பை பார்த்து அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகி ஆரக்கிளில் வந்து வேலை பார்க்குறாரு. இப்போ ஆரக்கிள்ல இருந்து இவர் சில விக்கெட்ஸ்லாம் எடுத்தோன்னே ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க.
ம்.
எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது, எங்களோட ஏஐ இன்ஜினியர் அப்புறம் ஒரு ஸ்டார் கிரிக்கெட்டராக மாறி இருக்காருங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட, அதுக்கு இவர் வந்து நீங்கள் என்னை வேலைக்கு நடுவில் விளையாட அனுமதிச்சது அனுமதிச்சதுக்கு நன்றி அப்படின்லாம் போட்டிருக்காரு.
ம். ம்.
இவர் வந்து ஒரு ஃபுல் டைம் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக தான் இருக்காரு. அமெரிக்காவில் ஒரு கிரிக்கெட் டீம் இருக்காங்கிறதே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கும். இந்த வேர்ல்டு கப்பில் America, Canada, Papua New Guinea இந்த மாதிரியான நாடுகள் எல்லாமும் விளையாடுறாங்க.
ம்.
அதில் இவர் அமெரிக்கா டீமுக்கு வந்து விளையாடிட்டு இருக்காரு. இதில் இவர் முக்கியமாக இப்போ ஏன் இவர் இவ்வளோ பேசுகிறாங்க அப்படின்னா, முக்கியமான பேட்ஸ்மேன்ஸோட விக்கெட்லாம் எடுத்திருக்காரு. விராட் கோலியோட விக்கெட்டு, ரோஹித் சர்மாவோட விக்கெட்டு, பாகிஸ்தானில் முகமது ரிஸ்வானோட விக்கெட்லாம் எடுத்திருக்காரு.
ம்.
அதே மாதிரி தென்னாப்பிரிக்காவோட கேப்டன் எய்டன் மார்க்ரமோட விக்கெட்லாம் எடுத்ததுனால தான் இவர் வந்து இப்போ பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
இது மாதிரி ஒரு விஷயம். இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் கிடச்சிது இதை பார்க்கும்போது.
ம்.
அங்கே அமெரிக்கா டீம்ல ஒருத்தர் இருக்காரு, நிதிஷ்குமார் அவர் பேரு.
ம். பயங்கரம். ஆ.
அவரோட இதை எடுத்து பார்த்தோம்னா அதுதான் இந்தியாவுக்கு விளையாடல அவரு.
ஒரு நாள் அமெரிக்கா, ஒரு நாள் இந்தியா விளையாடுவாரா?
அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பத்தொன்பது வரையும் ஒன்பது வருஷம் கனடாவை ரெப்ரசன்ட் பண்ணி விளையாடி இருக்காரு.
ஆ.
இப்போ பார்த்தா யூஎஸ்க்கு விளையாடுறாரு. பேரு மேட்ச் ஆகுதுன்னு இவர் வந்து மீம்ஸ் எல்லாம் கண்டென்ட்டா மாத்திருக்காரு அவர் பேரை வச்சு. அவரும் வந்து அமெரிக்கா டீம்ல விளையாடி
சரி, அப்ப உங்க நிதிஷ்குமார் யார் யார் இருக்காலும் அதையும் உஷாரா இருங்க. கோயின்சிடா ஆகுதே இது.
ஆகுது. ஆமா, ஒரு ஃபன்னுக்காக சொன்னாலும் அவர் வந்து தாவிட்டே தான் இருப்பாரு.
சரி.
அந்த நிதிஷ்குமார் பீகார்ல உள்ளவர்.
ஆமா. சரி, நீ கிரிக்கெட் விளையாடி இருக்கியா?
விளையாடி இருக்கேன் ப்ரோ.
விளையாடி இருக்கியா?
ஆ
நம்ம ஆபீஸ்லயே ஒரு டீம், கிரிக்கெட் டீம் இருக்கு. அந்த டீமுக்கு நாங்களும் உப்புக்கு ஜப்பான் எல்லாம் வந்து போயிருக்கோம்.
அப்படியா?
நீ அந்த ஏரியால கூட பார்த்தது இல்லை கடந்த அஞ்சு வருஷமா.
ஓ, நான் அந்த ஃபுட்பால் மேட்சுக்கு போனப்ப நீங்க கிரிக்கெட் மேட்சுக்கு போயிருந்தீங்களா?
சரி, விளையாடவேங்கிற தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி. விஜய் தமிழ்ச்செல்வன் அப்படிங்கிற ஒரு நேயர் வந்து கேட்டிருக்காரு. இந்த மாதிரி பத்து லட்சம் நிவாரணம் கொடுக்குறாங்க, கவர்மெண்ட் பண்ண மிஸ்டேக்கை மறைக்கிறதுக்காக இதை கொடுக்குறாங்களாங்கிற மாதிரி ஒரு கேள்வி. அதே மாதிரி ஒரு பக்கம் கள்ள சாராயமும் போய்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் டாஸ்மாக திறந்துக்கிட்டே இருக்காங்களே, என்ன என்ன மாடலுங்கிறது தான் மக்கள் கேட்டாங்கல்ல, அதை தான் வந்து கிட்டத்தட்ட இவர் கேட்டிருக்காரு. இது ஒரு டீட்டெயிலான கேள்வி தான். ஏன்னா இந்த கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் மெத்தனால் கலந்ததுனால அதுல வந்து மிகப்பெரிய உயிரிழப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயிர்களை வந்து இன்னைக்கு பறி கொடுத்துட்டு அந்த கருணாபுரம் கிராம மக்கள் வந்து கதறிட்டு இருக்காங்க. ம்.
ஆமா, இந்த மெத்தனால், இந்த மெத்தனால் பத்தியும் எ-, அந்த மெத்தனால் எதுக்கு வந்து பயன்படுத்துறாங்க, மெத்தனால் யாரெல்லாம் வந்து வாங்க முடியும், ம-, மெத்தனால் சாப்பிட்டா உடல்ல என்னென்ன மாதிரி பாதிப்பு வரும்னு வந்து கேட்டிருந்தாங்க. டீட்டெயிலாக வந்து எடுத்து பேசிடலாம்.
ம்.
அஹ், மெத்தனால் வந்து இந்த பிளாஸ்டிக்கு, ஃபைபரு, பெயிண்ட்டு, இந்த மரப்பலகை போன்ற பொருட்கள்லாம் வந்து உற்பத்தி செய்யறதுக்கு இந்த மெத்தனால் வந்து பயன்படுது. இந்த மெத்தனால் வந்து சரக்குல ஏன் வந்து கலக்குறாங்க அப்படின்னா, இந்த தொடர்ந்து வந்து சாராயம் குடிச்சிட்டு இருக்கவங்களுடைய அந்த டாலரன்ஸுங்கிறது அதிகமாகிட்டே வருமா. இப்போ உதாரணத்துக்கு சொன்னோம்னா, ஆரம்பத்துல அடிக்கிறப்ப ஒரு ரெண்டு கிளாஸ் அடிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்க பாடி அடாப்ட் ஆகி இன்னும் அதிகமா கேட்குமா, இன்னும் அந்த அர்ஜ் அதிகமா இருக்குமா.
ம்.
அப்படியே ஒரு பீர் அடிக்க ஆரம்பிச்சவங்க காலப்போக்கில் பார்த்தா அஞ்சு பீர் ஆறு பீர் தான் அசால்ட்டா அடிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ கூட உங்க உடம்பு வந்து ரொம்ப ஸ்டேபிளா தான் இருக்கும், இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்குமா அது.
ம்.
இப்போ அதனாலதான் சாராயம் அடிக்கிறவங்க கள்ளச்சாராயத்துக்கு மாறி இந்த மெத்தனால் கலக்கிறதுனால அவங்க டாலரன்ஸ் வந்து அதை பூர்த்தி செய்யற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதனாலதான் கள்ளச்சாராயத்துக்கு பல பேர் நோக்கி வந்து போறதும் வந்து மெத்தனால் கலக்கிறதுனாலதான் திரும்ப திரும்ப வாடிக்கையாளரா வராங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி, ஓகே. இப்ப இந்த மெத்தனாலுங்கிறது பத்து பர்சன்ட்டை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பத்து பர்சன்டை எடுத்துக்கிட்டாலே நம்மளுடைய பார்வை பறி போயிடும் அப்படிங்கிறாங்க. நாற்பது பர்சன்ட் எடுத்துக்கிட்டோம்னா உயிரே வந்து போயிருங்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த எடுக்கிற ஒரு கிளாஸ்லயே.
ம்.
இதுல என்ன வந்து சொல்றாங்கன்னா, பன்னெண்டு மணி நேரத்துல இருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார அதோடைய வேலைகளை காட்ட ஆரம்பிக்கும் மெத்தனால் சாப்பிட்ட உடனேயே. முதல்ல வந்து ஒமட்டல் வரும், அதற்கு பிறகு வாந்தி வரும், அதற்கு பிறகு தலைவலி வரும், அதற்கு பிறகு வந்து வயிற்று வலி வரும், அப்புறம் பிறகு வந்து நெஞ்சு வலி வரும். ஆஹ் நெஞ்சு வலி வந்த உடனே கிட்டத்தட்ட உடல்ல இருக்கிற எல்லா உறுப்புகளும் வந்து செயலிழக்க வந்து ஆரம்பிக்கும். நரம்பு மண்டலங்கள் வந்து பாதிக்கப்படும், அப்புறம் மூளை வந்து பாதிக்கப்படும், அப்புறம் சிறுநீரகம், கல்லீரல் எல்லாமே பாதிக்கப்பட்டு அப்படியே உடல்நிலை மெல்ல மெல்ல அந்த அணு அணுவா சாவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அணு அணுவா மெத்தனால் சாப்பிட்றதுனால சாவாங்கன்னு தான் வந்து டாக்டர்லாம் வந்து குறிப்பிடுறாங்க. ஆஹ் குறிப்பா வந்து இந்த மெத்தனால் சாப்பிட்ட உடனே உடம்புல வந்து அது ஃபார்மாடிலைட் அப்படிங்கிற ஒரு நச்சு பொருளா வந்து மாற்றம் அடைஞ்சிருமா, அது அதுக்கப்புறம் வந்து ஃபார்மிக்குங்கிற அமிலமா மாறிடும் அப்படிங்கிறாங்க உடம்புக்குள்ளார. இந்த ஃபார்மலின் அப்படிங்கிற திரவத்தை தான் அந்த இறந்து போனவங்களை பதப்படுத்துறதுக்காக இந்த அமிலத்தை தான் வந்து பயன்படுத்துவாங்க. அந்த அமிலத்தையே உட்கொண்டா எப்படி இருக்கும், அதுதான் வந்து அந்த மெத்தனால் கலந்தா அந்த அமிலமா உடம்புல போய் மாறிடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம்.
ஆஹ் இது கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் எடுத்துக்கிட்டாலே இப்ப வந்து நிறைய பேர் இப்ப நூத்தி அறுபது பேர் கிட்டத்தட்ட பாதிக்க ஐம்பது பேர் உயிரிழந்ததுக்கு பிறகுமே அந்த கலெக்டர் என்ன சொல்லியிருந்தாருன்னா இன்னும் நூத்தம்பது பேர் சிகிச்சையில இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு அவரு. இப்ப எல்லாரையும் மெத்தனால் உடம்புக்குள்ள போயிருக்கும், அவங்களுக்கு உறுதியாக கண் பார்வை குறைபாடு ஏற்படும் அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட பாதி பேர் கண் பார்வை இழப்பு ஏற்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு காது கேளாமை அப்படிங்கிறத சொல்லலாம். நரம்பு மண்டலங்கள் வந்து பாதிச்சிருக்கும்னு வந்து சொல்றாங்க.
ம்.
இப்ப இதெல்லாம் சரி செய்ய முடியுமான்னு கேட்டா இல்ல, அவங்க வாழ்ற காலம் வரைக்கும் இது எல்லாத்தையும் சரி செய்யவே முடியாதாம். அவங்க கண் குறைபாடோட தான் வந்து வாழணும், நரம்பு மண்டல குறைபாடோட தான் அவங்க வந்து வாழணும், உடல்ல ஊனங்கள் கூட ஏற்படலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஓகே. இந்த அரசோட அலட்சியத்தினால இப்ப பல குடும்பங்கள் இந்த கள்ளச்சாராயத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல அவரு விஜய் தமிழ்ச்செல்வன் கேட்டிருந்த அந்த கேள்வியில என்ன கேட்டிருந்தாருன்னா, இந்த மாதிரி டாஸ்மாக் ஒரு பக்கம் இருக்கு, கள்ளச்சாராயம் ஒரு பக்கம் இருக்குங்கிறது இது ஒரு பெரிய ஏரியா தான். ஏன்னா இங்கே வந்து இந்தியாவிலேயே முதல் முறையாக இங்கே வந்து மது விலக்கு அப்படின்னு சொல்லி முழுமையான மது விலக்குன்னு அமல்படுத்தினது நம்ம தமிழ்நாட்டில் தான். இதை பற்றி நம்ம முன்னாடியே கமெண்ட் ஷோலாம் பேசியிருக்கோம். இந்த டாஸ்மாக் யார் ஆரம்பிச்சது அப்படிங்கிற டாப்பிக்கில் டீட்டெயிலாக பேசியிருந்தோம். இங்கே வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் பண்ணது ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்கும் வந்து பண்ணப்பட்டது முதல் முறையாக வந்து நம்ம தான் இந்தியாவிலே வந்து பூரண மதுவிலக்கு வந்தது தமிழ்நாட்டில். ஆனால் இன்னைக்கு வந்து இங்கே அரசாங்கமே வந்து டாஸ்மாக் நடத்தி நேரடியாக வந்து ரீட்டைல் ஷாப்ஸும் ஓப்பன் பண்ணி அதை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க மக்களுக்கு. இந்த ஒரு பக்கம் கள்ளச்சாராயம் வந்து கட்டுப்படுத்தணும்னா இதுதான் வழி அப்படிங்கிறதான் திமுக அதிமுக ரெண்டு அரசும் ஆட்சியில் இருந்தபோது சொன்ன பதில் என்னன்னா, டாஸ்மாக் வந்து ஏன் வச்சிருக்கோம் அப்படின்னா கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்தணும், இது வந்து மூடிட்டோம்னா எல்லா பக்கமும் கள்ளச்சாராயம் வந்து காய்ச்ச ஆரம்பிச்சிருவாங்க, அதை குடிச்சிட்டு உயிர் பலிகள் உடல் நலக்குறைலாம் இன்னும் வேகமாக பரவ ஆரம்பிச்சிரும், இப்படிலாம் வந்து ஒரு முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு பதில் சொன்னாங்க. ஆனால் இப்போ பார்த்தா இங்கே இப்போ ஒரு பக்கம் கள்ளச்சாராயமும் ஓடிக்கிட்டு இருக்கு, ஆனால் இந்த பக்கம் டாஸ்மாக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுதான் வந்து தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக கள்ளக்குறிச்சி, சேலம் அந்த மாதிரியான மாவட்டங்கள், விழுப்புரம் இதுலலாம் தான் அதிகம்.
வட மாவட்டங்கள்ல தான் ரொம்ப அதிகம் கள்ளச்சாராயங்கிறது.
ஆமாம், அதிகமாக இருக்குது. இதில் திரும்ப அந்த பத்து லட்சம் நிவாரணம் அப்படிங்கிறதுக்கு வந்தோம்னா இது வந்து பெரிய விமர்சனமாக மாறி இருக்கு. ஏன்னா ஒரு கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு உயிரிழந்தாங்கன்னா பத்து லட்சம் கொடுத்தாங்கன்னா அடுத்து வந்து ஒருத்தர் கடன் தொல்லையில் இருக்கவர் இதே பின்பற்றுறது கூட வாய்ப்பு இருக்கு, இது ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி தான் இருக்குன்னு தேமுதிகவோட பொதுச் செயலாளர் பிரேமலதா அவங்களும் வந்து சொல்லியிருந்தாங்க. நிறைய அரசியல் தலைவர்களும் அதை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. பொதுமக்கள் மத்தியிலையும் இந்த பத்து லட்சம் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விமர்சனமாக மாறுச்சு. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இவர் பாமகல இருந்து இன்னும் சில அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் அங்கே நிவாரணம் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. இதுல வந்து என்னன்னா ஒரு சில குடும்பங்கள்ல தாய் தந்தை ரெண்டு பேரும் உயிரிழந்திருக்காங்க, ஒரு சில குடும்பங்கள்ல வருமானம் ஈட்டிக்கிட்டு இருந்த தந்தை வந்து உயிரிழந்திருக்காரு.
ம்.
அப்படிங்கிற போது அந்த குடும்பம் எங்க போகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. கண்டிப்பா இதுக்கு வந்து நிவாரணம் கொடுக்கணும், ஆனா வந்து இப்படி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது நிறைய பொருளாதார வல்லுநர்கள், அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்றாங்க. எப்படி கொடுக்கணும்னு சொல்றாங்கன்னா, இப்போ அவங்களுக்கு வந்து என்ன தேவை, மாத தேவைக்கான ஒரு செலவு, அதுக்கு என்ன செலவோ அதுக்கு கொடுக்கணும். கல்வி தேவைக்கான செலவை அரசே ஏற்றுக்குச்சுன்னா அவங்களுக்கு வந்து கையில் நேரடியாக பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி அவங்களுக்கு இந்த மாதிரி பேங்க்ல டெபாசிட் பண்ணணும், வைப்பு தொகை வைக்கணும், அந்த குழந்தைகளுக்கு எதிர்காலத்தில் கிடைக்கிற மாதிரி பண்ணணும். இப்போ உள்ள தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கான சொற்ப அமௌண்ட் தான் கையில் கொடுக்கணும். தவிர பத்து லட்சம் தூக்கி கொடுத்தோம்னா அது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் வந்து எல்லா பொருளாதார வல்லு வல்லுநர்கள் உட்பட எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம். அதை வந்து இப்போ பத்து லட்சம் கொடுத்ததுக்கப்புறம் வந்து இங்கே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து இதில் சட்டமன்றத்தில் பேசும்போது அவங்களுக்கு வைப்பு நிதியும் போடுவோம், பேங்க் அக்கௌண்ட்லையும் போடுவோம், கல்வி செலவையும் ஏற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தாண்டி பத்து லட்சம் எதுக்கு கொடுக்குறாங்கன்னா அவர் கேள்வியிலே ஒரு விஷயம் இருக்குது, கவர்மெண்ட் வந்து மிஸ்டேக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறனால கொடுக்குறாங்களான்னு. அவங்களோட தவறை மறைக்கிறதுக்காக அந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து கோவத்தை கட்டுப்படுத்துறதுக்காக உடனடியாக வந்து ஒரு நிவாரணம்னு ஒரு பத்து லட்ச ரூபாயை அறிவித்து அதை அவங்க கையில் கொண்டு போய் கொடுக்குறாங்க. இருந்தாலும் வந்து மக்கள் கோவமாக தான் இருக்காங்க. எங்களுக்கு பணம் கூட வேணாம், நீங்கள் கொடுக்குற அரிசி வேணாம், முதல்ல இந்த டாஸ்மாக மூடுங்க, குடி சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் குடிக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதில் இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி மெத்தனாலுக்காக போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இங்கே வந்து ஒரு இவங்க வந்து குடிச்சு பழக்கப்படுத்திட்டாங்க. நிறைய வந்து டாஸ்மாக திறந்து விட்டுட்டு இரநூறுவா நூறுரூவாய்க்குன்னு சரக்கு கொடுத்துட்டாங்க. அதை தாண்டி அவங்க பழக்கப்படும் போது அவங்களுக்கு காசு இல்லாத போது ஐம்பது ரூபாய்க்கு வந்து இது கிடைக்குது அப்படிங்கும்போது அதை போய் வாங்கி குடிக்கிறது, அதனால தான் விளைவுகள்லாம் ஏற்படுது. இதை வந்து நடிகர் சூர்யாவோட அறிக்கையில கூட இதெல்லாம் குறிப்பிட்டிருந்தார். இந்த மாதிரி நீங்கள் பழக்கப்படுத்திட்டீங்க, முதல்ல வந்து மதுவிலக்கு அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து கூட்டணி கட்சிகளும் வந்து மதுவிலக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
விசிகால இருந்து போராட்டம்லாம் கூட அறிவிச்சிருக்காங்க.
ஆமா, இதுல என்னன்னா, இது கள்ளச்சாராயம் அப்படின்னா டாஸ்மாக் இது நல்ல சாராயம்னா அதுவுமே கிட்டத்தட்ட சாராயம் தான். அதுவுமே இந்த உடம்புக்கு வந்து கெடுதல் தான்.
ம். கெடுதல் தான்.
கள்ளச்சாராயம் சாப்பிட்டா உடனடியா சாவ போறாங்க. இந்த டாஸ்மாக்ல கொடுக்குற சாராயத்தை வந்து சாப்பிட்டா ஒரு அஞ்சாறு வருஷத்துல வந்து சாவதான் வந்து போறாங்க.
ம்.
இதனால தமிழ்நாட்டுல கனிமொழி ஏற்கனவே சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான், அதிமுக எதிர்கட்சியா இருந்தப்ப சொன்னாங்க. ஆனா அதை குறைக்கிறதுக்கான வழியை பார்த்தாங்க கேட்டா திமுக அதை குறைக்கிறதுக்கான வழியை பார்க்கல, அதிகமாக தான் ஆக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா இந்தியாவிலேயே அதிகமான இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது தான் கனிமொழியோட ஸ்டேட்மெண்ட்.
ம்.
இப்பவும் தரவு எடுத்து பார்த்தா இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் தான் ரொம்ப அதிகமா இருக்காங்க.
ம்.
குடும்ப வன்முறைகள் தமிழ்நாட்டில் அதிகமா வந்து நடந்துகிட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் அடிப்படை காரணங்கிறது இந்த மது தான், இந்த டாஸ்மாக்குங்கிற ஒரு விற்பனை நிலையம் தான்.
ஆமா.
ம்.
அதுலயும் அதுலயும் வந்து இந்த மது மூலமா ஈற்ற வருவாய், நம்ம தமிழ்நாடு தான் முன்னேறிய மாநிலம் அப்படிங்கிற மாற்று கருத்து இல்லை. ஆனா அப்படி இருக்கும்போதே நம்ம இந்த டாஸ்மாக் வருமானத்தை நம்பி தான் இருக்கணுமாங்கிறது தான் இன்னைக்கு நமக்கு கேள்வியா இருக்கு.
ம்.
ஏன்னா மாநிலத்தோட அந்த சொந்த வருவாயில பார்த்தோம்னா மூன்றுல ஒரு பங்கு கிட்டத்தட்ட இவங்க டார்கெட் வச்சிருக்காங்க இந்த வருஷத்துக்கு வேற ஐம்பதாயிரம் கோடி நம்ம வந்து டாஸ்மாக் மூலமா ஈட்டணும் அப்படின்னு. ஆனா அதுல மது விலக்கு பிரிவும் இருக்கு. அவங்க வந்து நம்ம மது அருந்தக்கூடாதுன்னு நாங்க பிரச்சாரம் பண்ணுவோம்பாங்க. ஆனா எங்கே அதெல்லாம் பண்றாங்கிறதே தெரியல. ஆனா பார்த்ததே இல்லை.
நம்மளாம் அதை பார்த்தது கூட கிடையாது. அது எங்க பண்ணணும் பண்ணியிருந்தா டாஸ்மாக் பண்ணி நின்னு பண்ணணும்.
முன்னாடிதான்
அதை பண்றாங்க, அதையும் கிடையாது.
பண்ணா வாங்க மாட்டாங்கல்ல, ஐம்பதாயிரம் கோடி வராதே.
டாஸ்மாக் இப்ப டாஸ்மாக் இவங்களே இலக்கு வைப்பாங்க, இவங்களே கடையை திறந்து சாரா வியாபாரம் பண்ணுவாங்க.
அதான்.
அதே நூறு அடி பக்கத்துல நின்று கான்ஸ்டபிளை போட்டு டிராஃபிக் போலீஸை போட்டு அவங்களே வந்து இதுக்கு ஃபைன் வந்து வசூல் பண்ணுவாங்க. இப்படிதான் அந்த மாடலே செயல்படுது.
ஆமா. இதுதான்
கஜானாவை நிரப்ப வைக்கணுங்கிறதுக்காக அவங்களே எல்லா மாடலையும் செட் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா இதை தான் காணோம்.
பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்க சொன்ன மாதிரி டி அடிக்ஷன் சென்டர் எங்க ஓப்பன் பண்ணி பார்த்தாங்களா? ஓப்பன் பண்ணாங்களா? இல்ல,
இருந்தாலும் அது சரியா செயல்படாத நிலையில தான் இருக்குது. அப்படிங்கிறனால இதுல இருந்து வர வருவாய் தான் நமக்கு தேவையா அப்படிங்கிறத அரசு இப்ப கண்டிப்பா யோசிச்சாக வேண்டிய ஒரு கட்டாயத்துல தான் இருக்காங்க. பார்ப்போம், இனிமையாவது அந்த முழு மதுவிலக்கெல்லாம் இப்போதைக்கு நம்ம கண்ணு கெட்டின தூரம் வரையும் சாத்தியம் இல்லை.
சாத்தியமே கிடையாது. இவங்க என்ன சொல்லுவாங்க, கள்ளச்சாராயத்தை டாஸ்மாக் ஒழிச்சுட்டா கள்ளச்சாராயம் ஆறா ஓடுங்கிறாங்கன்னு. குஜராத்ல என்ன கள்ளச்சாராயம் ஆறாவா ஓடிக்கிட்டு இருக்காங்க? அங்க மரணங்கள் நிகழுதான் இல்லைன்னு நான் சொல்ல வரல.
ம்.
அதுல அதுக்கு இந்த அளவு கூட அங்க நடக்கலைங்கிறதான் உண்மை.
ஆமா. அதே மாதிரி பீகார்லயும் இருக்குது. அங்கங்க நடக்கும். இது ஒரே இடத்துல இங்க டாஸ்மாக் இருக்கும்போதே நடந்திருக்குன்னா என்ன லட்சணத்துல வேலை பார்க்குறாங்கங்கிறது தெரியுது. இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்துவாங்களா இனிமையாவது இந்த சம்பவத்துக்கு அடுத்தாவதுங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஆமா, கருத்துரை பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். இன்னும் நிறைய கேள்விகள் கேளுங்க, வரும் வாரங்களை பத்தி பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.